சாப்பிட்டியா? சாப்பிடலையா?
எங்க அப்பா அம்மா இல்லையே. அப்பா அம்மா இருந்தாலும் அடிக்க மாட்டேன்.
அப்பா அம்மா
அப்பா அம்மா இருந்துப்பாங்க.
இறந்துட்டாங்களா? இப்போ என்ன பண்ணுற நீ? யாரு கூட இருக்க?
அந்த முக்கில் பத்து
வீட்டில் படுத்துட்டு இருப்பியா?
இந்த முக்கு இல்லைன்னா
ஆமாம். சரி இரு, சாப்பாடு எடுத்துன்னு வரேன். என்ன சாப்பாடு எடுத்துன்னு வரேன்? இங்கே தான். காலிலேருந்து இப்போ தான் சாப்பிட்றியா நீ? சரிந்தா சாப்பிடு.
கூட இருக்க குட்டி பையன் இருப்பான்.
ஆ
அவங்க தருவான். அவன் அவன் அவனுக்கு அம்மா தருவாங்க.
சாப்பாடா? ஆ
அவனும் அவன் பிச்சை எடுத்தான்னு தருவான்.
ஆ
ஆ
சரி இரு, நான் கொடுக்குறேன். இன்னொரு சா இன்னொரு சாப்பாடு கொடுக்குறேன் அப்போ. ஆ போதுமா? என்ன என்ன இது செருப்பு இல்லாமல் நடந்துட்டு இருக்க நீ?
இல்லை
இல்லையா? என்ன சைஸ் செருப்பு?
இல்லை, நான் செருப்பாங்கல்ல
சைஸ் என்னன்னு கேட்டேன்.
பைசா
ஆ இந்த செருப்பு தான் பாரு உனக்கு.
நீங்க உதவி செய்றீங்க எல்லாருக்கும்.
நீ இந்த மாதிரி வந்து அலைஞ்சு நின்ற அப்படி என்ன இருந்தேன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா ஆமா,
நல்லா படித்து இது பண்ணனா நீ நாலு பேர் உதவி பண்ணலாம், புரியுதா? சரி, நான் வந்து திரும்ப நான் சாப்பாடு உனக்கு வாங்கி தரேன், சரியா?
வச்சுனீங்களா?
நான் அதான் வாங்கி தரேன். இதுவும் இதுவும் கொடுக்க இது கொடுக்க வாங்கி தருவேன் உனக்கு, போதும்ல?
இதா போதும்.
அந்த சின்ன பையன் வந்து எப்பயாவது ஒரு வாட்டி தான் வருவானா? போயிட்டானா அவன்? அந்த சின்ன பையன் போயிட்டானா? திரும்ப வரமாட்டான்.
வரலாம்.
வருவான், வந்துட்டு வந்துட்டு தான் போவான்.
வச்சா பெரிய
படித்தா பெரிய ஆள் ஆகலாம். நீ என்ன சொல்லியிருக்க? போலீஸ் ஆகிறது அவருக்கு பிடிக்கும், போலீஸ் ஆகணும் பெருசாயிட்டுன்னு சொல்லியிருக்க. ஸ்கூல் எந்த ஸ்கூல் படிக்கிற?
ஆ சரி ராஜகுரு,
எந்த ஸ்கூல் படிக்கிற? சிஎஸ்
சரி ராஜகுரு.
கவர்மெண்ட் ஸ்கூல் அது. யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்களா உனக்கு படிக்கிறதுக்கு? ஏதாவது பண்ணலையா? பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஆனால் வந்து படிக்க மாட்டானுங்க, வந்துடுறானுங்க, படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வந்துடுறானுங்க திரும்ப அப்படின்றாங்க.
நான் போவேன் நான் போவேன் போயிட்டு படிப்பேன்.
ஆ
வந்து நம்ம எல்லாரும்
ம் சரி, என்ன தெரியும் உனக்கு சொல்லு? ஏதாவது ஏபிசிடி தெரியுமா?
அது ஆ ஏ கொஞ்சம் தான் தெரியும்.
சொல்லு சொல்லு சொல்லு, தெரிஞ்ச சொல்லு.
A B C D E F G H A O P
ஆ இது தெரியுமா? ஆ சொல்லு.
A A E E U A A I I O.
ah ம் தெரியும். வேற ஏதாவது குறள் அந்த மாதிரிலாம் தெரியுமா? குறள்லாம் தெரியுமா? ஆ
ஒன்று நூறு முட்டை சொல்லுவேன்.
ஸோ கரெக்டாக இது எங்கே இருக்கு இடம் நீயே சொல்லிடு.
நிறுத்து.
மின்ட்டு வந்து ஸ்கூலில் சேர்த்து விட்டு யாராவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா ஓகே உனக்கு? ஆ, என் மூலியமாக யாராவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா கூட, இங்க பாரு, எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணால் கூட என் மூலியமாக உனக்காக நான் வந்து உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன், சரியா?
ஏ தூங்கணும்ண்ணா.
ஏன் நைட்டு தூங்கலையா நீ? தூங்கலையா? என்ன பண்ணிட்டு இருந்த நைட்டு ஃபுல்லாக?
நேற்று ஃபுல்லாக எங்கள் அம்மா ஞாபகம் வந்து
அம்மா ஞாபகம் வந்துருச்சா?
அதனால தான் நான் தூங்க ஆத்தா.
சரி சரி, நீ தூங்குண்ணா. சரி, நான் இந்த மாதிரி அலையாத, உனக்கு தேவையான ஹெல்ப் எல்லாம் கிடைக்கும், சரியா? ஆளுங்க இருக்காங்க, அதுவும் ஒன்றும் இது பண்ணாத, நீ ஃபீல் பண்ணாத. நான் நிறைய பேர் இருக்காங்க உனக்காக, சரியா?
ஆ
அக்காவுக்கு வேணுமா?
ஆமாண்ணா.
இந்தா.
கவர் இருந்தா தான் நான் ஒன்று இன்னும் செட்டுதானே.